செவிக்கு அமுதளிக்க விரும்பும் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி கதை ஒன்று கேட்கலாம். கதையோட பேர் நம்பிக்கை துரோகம். வீடே ஒரே நிசப்தமாக இருந்தது. என்ன நடக்கப் போகிறதோ என்ற பீதி பேச்சி முகத்தில் மட்டும் அப்பியிருந்தது. ஆனால் அவள் மட்டும் அசையாமல் நின்று கொண்டிருந்தாள். என்ன நெஞ்சழுத்தம் இருந்தால் ஊர் பெரிய மனுஷங்க முன்னாடி பொண்ணு பார்க்க வந்தவங்க கிட்ட அந்த கேடுகட்ட பயலை கட்டிக்குவேன்னு சொல்லுவா? உன்னெல்லாம் ஏறி நாலு மிதி மிதிச்சா தாண்டி சரிப்படுவ என்றபடி மருது காலை தூக்க, வேணாங்க, வாழ வேண்டிய புள்ள, விட்டுடுங்க, ஏதோ புத்தி கட்டு போய் சொல்லிடுச்சு. இது பேச்சு. வாயை மூடுடி, பொம்பளை பிள்ளைய அவன் வளர்த்துருக்க, புத்தி தெரியாம அலையிறா, சொல்லி வை. பதுங்கி கிடந்த அத்தனை தைரியத்தையும் கூட்டி, நிறுத்து அப்பு, என்ன ரோட்டில் போகிறவனையா கட்டிக்க போகிறேன்னு சொன்னேன், என் மாமனைத்தானே சொன்னேன். இது வளர்மதி. இன்னொரு முறை அவனை மாமன்னு சொன்ன உன்னை வெட்டி பொலி போட்டுடுவேன் என்றபடி உருமினார் மருது. அடியே வளர், அப்பாவை ஏற்று பேசுகிற, உன் மரம் கலண்டு போச்சா? ஆமாம்மா ஆமாம், நீங்கள் மாமான்னு கூப்பிட சொன்னால் கூப்பிடணும், வேணான்னு சொன்னால் விட்டணும், அப்படி தானே? நான் பிறந்தப்பவே கண்ணு கூட திறக்காமல் இருந்தப்பவே இவன் நான் முறை மாமன்னு சொல்லி சீனி தண்ணி கொடுக்க சொன்னீங்க. மொட்டை அடித்து காது குத்துறப்ப மாமா மடியில் உட்கார வச்சு வக்கனையாக முறையெல்லாம் செஞ்சீங்க. நான் வயசுக்கு வந்தப்ப அவன் தான் உன் வீட்டுக்காரன்னு அவனுக்கு தான் வாக்கப்பட போகிறேன்னு சொல்லி சீலை கொடுத்து குடிசை கட்ட சொன்னீங்க. மாமன் பள்ளிக்கூடம் போகலேன்னு என்னையும் படிக்க அனுப்பலை. இப்படி எல்லாத்தையும் சொல்லி மனசில் ஆசையை வளர்த்துப்புட்டு இப்போ எவனையோ கட்டிக்கோன்னு சொன்னால் எப்படி முடியும்? ஏன் அப்பு, இந்த வருஷம் நடந்த அம்மன் கோயில் திருவிழாவில் நீங்கள் எடுத்த புடவையை முதல்ல அம்மனுக்கு சாத்தலை, அதனால தானே இம்புட்டு சண்டை ஊரில். இதை கூட உம்மால் விட்டு கொடுக்க முடியல. ஆனால் நான் மட்டும் 18 வருஷமாக மனசில் புருஷனாக சுமந்த என் மாமனை தூக்கி எறின்னு சொன்னால் என்னால் எப்படி முடியும்? நீர் நினைக்க சொன்னால் நினைக்கிறதுக்கும் வேணான்னு சொன்னால் தூக்கி போடுறதுக்கும் இது என்ன மனசா இல்லை குப்பை தொட்டியா? நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தப்பவே அரளி விதையை அரைச்சி குடிச்சிடலான்னு தோணுச்சு. ஆனால் இம்புட்டு தூரம் வளர்த்து ஆளாக்கியிருக்க உண்மை என்னை பற்றின உண்மை கனவையும் ஒரே நிமிஷத்தில் அழிச்சிட வேணான்னு தான் செய்யலை. நீங்கள் எனக்கு ஆசை காட்டி நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்கலாம், ஆனால் நான் செய்ய விரும்பலை. நீர் என்னை அடியும் கொல்லும், ஆனால் நெஞ்சு குழியில் இருக்க என் மாமன் நினப்பை மட்டும் உம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. கட்டிக்கிட்டா அது என் மாமன் துறையத்தான், இல்லாட்டி நீர் என்னை உம்மை கையால் என்று சொல்லி குலுங்கி குலுங்கி அழுதாள் வளர்மதி. மகள் பேசியதில் வாயடைத்து போனார் மருது. ஒரே நேரத்தில் 10 பேரை அடித்து வீழ்த்தும் மனுஷன் இன்னைக்கு சவுக்கடி வாங்கியவர் போல் வாயை திறவாமல் நின்றார். பேச்சி, கிளம்பு. என்னங்க? எங்க? உங்கள் அண்ணன் வீட்டுக்கு. எதுக்குங்க? நம்ம வளருக்கும் துறைக்கும் கண்ணாலம் எப்போ பண்ணலான்னு கேட்க. அப்பு என்றபடி நன்றி உணர்ச்சியோடு மருதுவின் காலில் விழுந்தாள் வளர்மதி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரியான நிறைய ஸ்டோரிஸை கேட்கலாம்.